ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடி எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். அபி ரூமில் உட்காந்துருக்காங்க. ராகவ் ரூம்குள்ளார வந்ததுமே ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. அபி ராகவை பார்த்துட்டு என்னாச்சுன்னு கேட்கும்போது அந்த முரளி என்னை இந்த மாதிரிலாம் டென்ஷன் பண்ணுறான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ அபி வந்து நீங்கள் சமாதானமாக இருங்க, நீங்கள் தான் முரளியை டென்ஷன் பண்ணணும், எப்பயுமே வந்து கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ சாமிக்கு முன்னாடி நின்று சீக்கிரமாகவே அவனோட உண்மையான முகம் வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே வேண்டிக்கிறாங்க. இப்போ ரிலாக்ஸ் ஆகிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி அபி ராகவை சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்து அபி வெளியில் போகும்போது ஹாலில் முரளி உட்காந்துருக்காங்க. ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்த மாதிரி காஃபி வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அணுக்கிட்ட போனதுமே அணு வந்து நம்ம காஃபி போட்டலாம்னு சொல்லி நிறையா மிளகாத்தூள் கலக்கி கொண்டு போய் கொடுக்குறாங்க. முரளி குடிச்சிட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்குலாம் மனசாட்சி இல்லையா அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே அபி இருந்துக்கிட்டு செம்மையாக பிடிச்சி திட்டுறாங்க. இருந்தாலும் முரளியோட உண்மையான முகத்தோட பேச்சில் பேசிட்டு உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ அபி போட்டுட்டு வந்த அந்த மிளகாத்தூள் காஃபியும் எடுத்து குடிச்சிட்டு போகிறாங்க. இப்போ அனு ரொம்பவுமே வருத்தப்பட்டு இவ்வளோ பெரிய ராட்சசனாக இருக்கானே அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து முரளிக்கு ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா ஏற்கனவே கொடைக்கானல், ஊட்டி கொடைக்கானல் போயிருக்கும்போது இவங்கெல்லாம் ரிசார்ட்டில் இருக்கும்போது பார்த்தா அபியை கடத்துறதுக்கு சில ரவுடிங்களை வச்சு கடத்துனாங்கல்ல. அப்போ போலீஸ்லாம் பார்த்தா அந்த ரவுடிங்களை பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோலாம் வரைஞ்சி இது மாதிரிலாம் பண்ணாங்க. அப்போ அவங்களாம் மாட்டிக்கிட்டாங்கல்ல. அவங்க வெளியில் வந்து இப்போ முரளியை கால் பண்ணி கூப்பிட்றாங்க. அப்போ முரளி போனதுக்கப்புறம் உங்களால் நாங்களாம் அந்த மாதிரி மாட்டிக்கிட்டோம், எங்களால் தொழில் பண்ண முடியல, ஒரு 50 லட்ச ரூபா காசு கொடுத்துருங்க, நாங்கள் எங்கேயா போயிடுறோம் அப்படின்னு கேட்கும்போது முரளி அதெல்லாம் முடியாதுன்னு முதல்ல கோபமாக சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க வந்து நாங்கள் எல்லாம் மாட்டி விட்ருவோம் அப்படின்னு சொன்னதுமே சரி நான் பணம் ஏற்பாடு பண்ணுறேன்னு வந்து இப்போ அஞ்சலி கிட்ட மெதுவாக பேசி நான் ஒரு ஆஃபீஸ் திறக்கலான்னு இருக்கேன், எனக்கு பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அஞ்சலி ஏற்பாடு 50 லட்ச ரூபா எப்படி ஏற்பாடு பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உங்களுக்கு ராகவ் கொடுத்த பணம் இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே நமக்கு இந்த சொத்துலேருந்து எதுவும் வேணான்னு சொன்னோம்ல, அப்போ எல்லா பணத்தையும் நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி சொல்லிடுறாங்க. இப்போ முரளி வந்து சரி நான் வேறு ஏதாவது யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. இப்போ ஆஃபீஸில் ராகவ் உட்காந்துருக்காரு. அபி வந்து பக்கத்தில் இருந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லாவண்யா வரலங்கிறனால அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் ராகவ் வந்து அபியை பார்த்து அப்போ அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அபி வந்து எனக்கு வேலை இருக்குது, சீக்கிரம் சொல்லுங்கள், நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகணும், அப்படி அவங்க பொட்டிக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராகவ் வந்து என்ன இவ எல்லாமே செய்கிறா, ஆனால் நான் பார்க்குறத புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு பக்கம் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அபி ஒரு பக்கத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா முரளி சம்மந்தமாக பேசும்போது நிறைய ஐடியா பண்ணுறாங்க, எப்படி அவங்ககிட்ட இருந்து உண்மையை வாங்குறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ராகவுக்கு ஃபோன் வருது. அதாவது சங்கர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இப்போ அதாவது சரியாக வர மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, சீக்கிரம் அவங்கள சரியாக்குங்க அப்படிங்கிற மாதிரி ராகவ் சொல்கிறாரு. இந்த விஷயத்த அபிகிட்டையும் சொல்கிறாரு. நம்ம சீக்கிரமாகவே இது விஷயமா ஒரு யோசித்து ஒரு நல்ல முடிவு எடுத்து சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட் சம்மந்தமாக சூப்பரான ஒரு ரொமான்ஸ் promo காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசுவோம். நாளைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.